பெரிய அளவில் துன்பத்தை கொடுத்திருந்த ப்ராப்ளம் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமாக அமையப்போகுது. ஐயா, இந்த கடன் எப்படின்னா, இந்த கடனுக்கு சுற்றி சுற்றி நாம் வாங்கி வச்சுருந்தா அந்த கடன் பிரச்சனையோ அல்லது நோய்களுக்காக நாம் பயன்படுத்தணும், நோய் வழிபட்டிருப்போம், தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார் போல் இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலமாக அமையப்போகிறது. தொடர்ந்து வா தொட்டு விடாதே அப்படின்னு பேருந்து பின்னாடி எழுதியிருப்பாங்க. தொடர்ந்து வானா பின்னாடி ஒரு டிஸ்டன்ஸை வச்சு ஒரு 10 மீட்டர் இடைவெளி விட்டு நாம் வெளியே வரணும்னு சொல்கிறோம் இல்லை, அதுக்கான அமைப்பை தருவது தான் இந்த ராகு பகவான். முன்னெச்சரிக்கை செய்வார், இந்த இடத்துல போங்க, இந்த இடத்துல போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னெச்சரிக்கை கொடுக்கக்கூடிய காலம். திடீர்னு பார்த்தா ஷேர் மார்க்கெட்டில் போடலாமான்னு எண்ணமெல்லாம் வரும். அந்த பகவானுடைய பார்வையால் தடுத்து நிறுத்தி முதல்ல வேணாம், இருக்கிறத உண்மையாக தொழிலில் போடுவோம், அதில் நாம் முன்னேற்றத்தை காணலாம். சுற்றி சுற்றி வாங்கி அந்த கடனை முதல்ல நிப்பாட்டிட்டு ஒரு கடனாக வாங்கி இதிலிருந்து நிவர்த்தி செய்து நாம் சிறிதாக கடனை மெதுவாக கட்டிக்கொள்ளலாம். காவல் நிலையத்துக்கு போகிற ஒரு காவல் நிலையத்துக்கு போனால் அங்கே ஒரு காவல் நிலையத்துக்கு ஒரு காவலர் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுவார். மறைமுக சப்போர்ட் என்று சொல்கிறோமில்ல, அந்த மறைமுக சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போது கடகராசி. வீண் வாதம் மட்டும் தயவு செய்து வைத்து கொள்ளாதில். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதால வீண் வாதம், அந்த விதண்டாவாதம் என்று சொல்கிறோமில்ல, அதுதான் வீண் வாதம். அந்த வாதத்தை நிறுத்தி கொண்டாலே போதுமானது, உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். கடனாகட்டும் நோயாகட்டும் எல்லாமே கட்டுக்குள் வருகின்ற அமைப்பு தான் இனிமேல் வருகின்ற காலங்கள். சூழ்நிலைக்கேற்றால் போல் உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்து கொள்ளுங்கள். இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் இன்பமே தரும். என்னன்னா இப்போ லக்ஸரியாக கொஞ்சம் வாழத்துக்கு ஆசைப்படுவீங்க. எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இந்த ராகு பெயர்ச்சி மே மாதம் 18, 2025 நடைபெறப்போகுது. ஏற்கனவே 9ஆம் இடத்துல இருந்தார். அதாவது மீனத்தில் இருந்து இடம்பெயர்ந்து இப்போ இடப்பெயர்ச்சி நடைபெற போகுது. கிரகங்களுடைய பெயர்ச்சி மீனத்திலிருந்து இறங்கி கும்பத்துக்கு வரார். நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல வரார். 8ல் ராகு தேவையில்லாத வேலைகளை செய்ய வைக்கக்கூடிய தன்மை, ஒளிந்து வாழக்கூடிய தன்மையும் பெறும். இந்த நேரத்தில் மறைமுகமான எதிர்ப்புகள் இருந்ததில் அந்த பிரச்சனைகள்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும் ஐயா. தடைகள் என்னவோ இருந்துக்கிற மாதிரியே தெரியும், தடைகள் இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். என்ன சாமி ரெண்டு விதமாக சொல்கிறீங்க? பகவானுடைய பார்வையால் பதிவதால் அதுவும் புனிதப்படுகின்றது. கடன் நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தவங்க அனைவருக்கும் இப்பொழுது கூடுதல் கவனத்தோட கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்குதுன்னு முதல்ல சொல்லிடலாம். என்னென்னா முதல்ல கடனை கொடுத்துருந்தோம், கடனை வாங்கியிருந்தோம். இப்போ கடனை ஒழிக்கக்கூடியதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எடுக்கணுமோ இதை அனைத்தும் எடுக்கக்கூடிய காலம் இந்த 1.5 ஆண்டுகள்.
8ஆம் இடத்துல ராகு வருத்தால ரொம்ப கஷ்டமான காலங்கள்லாம் ஏற்படுமா சாமி? அதெல்லாம் எதுவும் கிடையாது, அதுக்கான அமைப்புகள் கிடையாது. குருவோட பார்வை அவர் மேலே விழத்தால அந்த இடம் புனிதப்படுகின்றது, அவருடைய கிரகத்தினுடைய தன்மையும் மாறுது. பாவ கிரகங்கள் நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அதுதான் தகரமும் தங்கமாக மாறும் என்று சொல்கிறது. நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகளுக்கு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல வர்றதால ஓரளவுக்கு நல்ல செல்வத்தை கொடுத்து அந்த சரி செய்யக்கூடிய அமைப்பை பெறுவது இந்த 8ஆம் இடத்துல வருகின்ற ராகுவால் உங்களுக்கு நன்மை தரப்போகுது. பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு ஆள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண வருவாருங்க. பெரிய அளவில் துன்பத்தை கொடுத்திருந்த ப்ராப்ளம் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமாக அமையப்போகுது. ஐயா, இந்த கடன் எப்படின்னா, இந்த கடனுக்கு சுற்றி சுற்றி நாம் வாங்கி வச்சுருந்தா அந்த கடன் பிரச்சனையோ அல்லது நோய்களுக்காக நாம் பயன்படுத்தணும், நோய் வாய்ப்பட்டிருப்போம், தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார் போல் இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலமாக அமையப்போகிறது. தொடர்ந்து வா தொட்டு விடாதே அப்படின்னு பேருந்து பின்னாடி எழுதியிருப்பாங்க. தொடர்ந்து வானா பின்னாடி ஒரு டிஸ்டன்ஸை வச்சு ஒரு 10 மீட்டர் இடைவெளி விட்டு நாம் வெளியே வரணும்னு சொல்கிறோம் இல்லை, அதுக்கான அமைப்பை தருவது தான் இந்த ராகு பகவான். முன்னெச்சரிக்கை செய்வார், இந்த இடத்துல போங்க, இந்த இடத்துல போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னெச்சரிக்கை கொடுக்கக்கூடிய காலம். திடீர்னு பார்த்தா ஷேர் மார்க்கெட்டில் போடலாமான்னு எண்ணமெல்லாம் வரும். அந்த பகவானுடைய பார்வையால் தடுத்து நிறுத்தி முதல்ல வேணாம், இருக்கிறத உண்மையாக தொழிலில் போடுவோம், அதில் நாம் முன்னேற்றத்தை காணலாம். சுற்றி சுற்றி வாங்கி அந்த கடனை முதல்ல நிப்பாட்டிட்டு ஒரு கடனாக வாங்கி இதிலிருந்து நிவர்த்தி செய்து நாம் சிறிதாக கடனை மெதுவாக கட்டிக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஒரு ஆஃபரான காலத்தை கொடுத்து உங்களை நிம்மதியாக வாழ வைக்க போகிறார். இதுதான் ராகு பகவானுடைய அமைப்பு. இந்த கிளாக் வைஸில் சுற்றுறவங்க ஆன்டி வைஸில் சனி பகவான் சனியை போல தான் ராகுன்னு கொடுத்துருக்காங்க. நான் இல்லைன்னே சொல்லலை. பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இருக்கக்கூடிய இடம், இடத்தினுடைய தன்மை எல்லாமே அதில் தான் மாறுது. இடம் பொருள் ஏவல் என்று சொல்கிறாங்கல்ல, அந்த சொல்லுங்க, ஒரு சாதாரண பழங்கூடம் அதை சுத்தப்படுத்தி அதை மேக்கப் பண்ணி கண்ணாடி பீரோவில் வச்சு அதுக்கு ஒரு ஏசி போட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணால் அதனுடைய மதிப்பு வேறு தான். அதே ரோட்டில் விற்றாலும் அதுக்கான அமைப்பு வேறு தான். உணவே எடுத்துக்கங்க, கையேந்தி பவனில் சாப்பிடக்கூடிய உணவு தான் அதே தான் பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. அங்கே லைட்டு ஏசி எல்லாத்தையும் போட்டு வைக்கிறாங்க, டேபிள் சேர்லாம் போடுறாங்க. இப்போ கொடுக்க போகிறதும் நம்மளுக்கு அதே மாதிரி ஒரு தன்மை தான். இது வரைக்கும் கையேந்தி பவனாக வச்சுருந்தார், இன்றைக்கி ஹோட்டலில் வைக்க போகிறார் நம்மளை. ஒரு உயர்ந்த நோக்கத்தோட வெளியூர் அமைப்புகளை செய்யக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது உடமையாத அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு உன்னதமான காலம் என்று கூட சொல்லலாம். நான் வெளியூர் போகிறேங்க, வெளிநாடு போகிறேங்க, கொஞ்ச நாள் நம்ம ஊர்லேருந்து பிரச்சனையிலேருந்து நான் வெளிப்பட்டு நான் போய் சம்பாரித்து பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது உன்னதமான கால அமைப்பு என்று கூட சொல்லுவோம். சொந்த தொழிலை நான் சொந்த ஊரில் என்னால் இருக்க முடியல, வெளியூர் சென்று நீங்கள் பிழைத்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கக்கூடிய காலம். ராகு பகவான் உயர்ந்த இடத்துக்கு எடுத்து செல்வார். 8ல் இருந்தாலும் அது உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தி தருவார். ஒரு பெரிய சப்போர்ட்டு உங்களுக்கு மறைமுக சப்போர்ட்டு கிடைக்கக்கூடிய காலம். 8 என்பது மறைவு தானே, அங்கே சப்போர்ட் பண்ணால் உங்களுக்கு மறைமுகமாக ஒரு சப்போர்ட் பண்ணதுக்கான அமைப்பு. ஒரு இடத்துல கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குதுன்னா அங்கே ஒரு வக்கீல் இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். என்னங்க, காவல் நிலையத்துக்கு போகிற ஒரு காவல் நிலையத்துக்கு போனால் அங்கே ஒரு காவல் நிலையத்துக்கு ஒரு காவலர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். மறைமுக சப்போர்ட் என்று சொல்கிறோமில்ல, அந்த மறைமுக சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போது கடகராசி. வீண் வாதம் மட்டும் தயவு செய்து வைத்து கொள்ளாதில். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதால வீண் வாதம், அந்த விதண்டாவாதம் என்று சொல்கிறோமில்ல, அதுதான் வீண் வாதம். அந்த வாதத்தை நிறுத்தி கொண்டாலே போதுமானது, உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். கடனாகட்டும் நோயாகட்டும் எல்லாமே கட்டுக்குள் வருகின்ற அமைப்பு தான் இனிமேல் வருகின்ற காலங்கள். சூழ்நிலைக்கேற்றால் போல் உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்து கொள்ளுங்கள். இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாம் இன்பமே தரும். என்னென்னா இப்போ லக்ஸரியாக கொஞ்சம் வாழத்துக்கு ஆசைப்படுவீங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தால் மேல் ஃப்ளோருக்கு மாறிடுவீங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இப்போ தேடி வரும். கொஞ்ச நாளைக்கு நாம் நிம்மதியாக இருக்கலாம், தேவையில்லாத பிரச்சனை எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ கொஞ்ச நாள் தங்கறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இல்லை நாமளே அதை முடிவு கட்டி நம்ம போயிடுவோம். சொந்த பிஸ்னஸ்லாம் வேணாம், தேவையில்லை, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு லக்ஸரி வாழ்க்கை, அதாவது இதுக்கு முன்னே ரொம்ப டஃப்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த அஷ்டமத்து சனியில் டஃப்லாம் எல்லாத்தையும் கொடுத்துருப்பார். எந்தெந்த சூழ்நிலை எப்படி எப்படி கொடுத்தாரோ எல்லா டஃப்பையும் நீங்கள் தாண்டிட்டீங்க. மொத்தமே கடின பாதை தான். நான் சொல்கிறேன், பெரிய பாதை என்று சொல்கிறோமில்ல, சபரிமலைக்கு செல்லக்கூடிய பாதையில் பெரிய பாதை, மொத்தமே காடு மலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் உயர்ந்திருக்கும். போகினே இருந்தால் பார்த்தா மலை உச்சிக்கு போகிற மாதிரி தெரியும். அந்த மைல் 42 மைல் ஃபுல்லாகவுமே பார்த்தோன்னா பகவான் நம்மளுக்கு படி அளக்கக்கூடிய காலம் எங்கடாகுதுன்னு தான் தோணும். கரிமலை ஏறும் பொழுதெல்லாம் தொடர்ந்து தொட்டு வர முடியாத அளவுக்கு கண் பார்க்கும் போது மலை உச்சிக்கு போகிற மாதிரியே தான் தெரியும். ஆனால் மலை உச்சிக்கு நாம் செல்ல முடியாத தூரத்தை எட்டி ரொம்ப தூரம் இருக்கிற மாதிரி தெரியும். அந்த சூழ்நிலை தான் இப்போ இருக்கிறது. என்னென்னா இப்போ டவுன் ஸ்டேஜில் இருக்கும், எதுவும் இல்லை. சமநிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற காலமாக இப்போ சமநிலைமையில் தான் இருக்குது. கடகராசிக்கு இது பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் கடன் சுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்து கொண்டு தான் இருக்கும். நோய் இருந்து கொண்டு தான், ஆனால் கட்டுக்குள் இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும் சாமி. தவறான விஷயத்தோ தவறான பாதைகளோ இது வரைக்கும் போயிருந்தால் அதெல்லாம் கரண்ட்டு மாதிரி கட் பண்ணி தூக்கி போட்டுரும் நம்மளை.
கத்திரிக்கோல் மாதிரி கட் பண்ணி தூக்கி போட்டோம். தவறான பாதைகளை சென்றிருந்தாலோ, தவறான விஷயத்தை செய்திருந்தாலோ, இல்லைகள் உறவு, உள்ளிகள் விஷயங்கள் எல்லாமே இனிமேல் கட்டிங், அதாவது எப்படி சொன்னால் துண்டிக்கப்படுகின்ற அமைப்பை இனிமேல் கடகராசிக்காரங்க பெறுவாங்க. சூழ்நிலைக்கேற்றால் போல் நாம் வாழுகின்ற தன்மையை கொடுக்கக்கூடிய காலம். மறைமுகமான வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் மறைமுகமாக சப்போர்ட் மட்டும் இல்லை, மறைமுகமாக செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. மறைமுகமாக சொத்துக்கள் சேர்க்கறதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. இந்த பகவான் நம்மளுக்கு படியளக்கக்கூடிய காலம் வெகு விரைவில் இல்லை. 18க்கு அப்புறம் எல்லாமே தொடர்ச்சியாக வந்த வண்ணம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா மே மாதம் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி வரத்தால் அவரும் 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். உங்கள் சூழ்நிலையில் இதுவரைக்கும் இருந்து வந்த தகராறு, செல்வம் எல்லாம் தழைத்தோங்கக்கூடிய காலம் ஏற்பட போகின்றது. 1 by 1, 1 by 1 உங்களுக்கு நல்லது கொடுக்கக்கூடிய காலம், நல்லது வரக்கூடிய அமைப்பு. என்னென்னா இது வரைக்கும் சொத்துக்களை நம்ம பேரில் சேர்க்கறாமல் இருந்தால் அடுத்தவங்க பேரில் சேர்த்து நாம் மறைமுகமாக வச்சுக்குவோம். நம்ம பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கடனில் இருக்கிறதால வேறார் பொழிலே நாம் சொத்துக்கள் சேர்க்கறதுக்கான அமைப்பு கடகராசிக்கு ஏற்பட போகின்றது. தன் மனைவியோ தன் குழந்தைகளுக்கோ சொத்துக்களை சேர்த்து வச்சு அவங்க பேரில் ஒரு அங்கீகாரத்தை அமைக்கக்கூடிய காலமாகும் இந்த காலம். ராகு பகவான் 8ஆம் இடத்துல வரும்போது குருவோட பார்வை வாங்கிறதால மறைமுக சொத்துக்கள் வர்றதுக்கான அமைப்புகளும், யாருடைய சொத்துக்கள் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான லாபம், அதாவது குறைவான மதிப்பீட்டில் அதிகப்படியான லாபங்கள் தரத்துக்கான அமைப்பும் இந்த பகவான் நம்மளுக்கு படியளக்கக்கூடிய காலம். ஒரு ப்ளஸ் பெரிய ப்ளஸ்ஸாகவும் மாறும். ஒரு பெரிய ப்ளஸ்ஸு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது. சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இனி கைகூடக்கூடிய காலம்தான். பயப்படவே தேவையில்ல சாமி. நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்ருக்கையா, நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்ருக்க அந்த சொத்து என்கிட்ட வருமானு, அது இப்பொழுது கிடைக்க போகுது. கையெழுத்தே போட மாட்டேன்ட்டாங்க, வில்லங்கத்திலே இருக்குதுங்கன்னா இப்போ வில்லங்கம் எல்லாம் நம்மளுக்கு வழிவிடுகின்ற காலமாக மாறப்போகின்றது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் இனி நல்ல காலம் பிறக்கின்றது என்று சொல்வார். ஏன்னா சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு சென்றதால் இனி வரும் காலம் சுகம். 12ஆம் இடத்துல குரு வரத்தால் செல்வத்துக்கு குறையே இருக்காது. எப்படி இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை தடித்து செல்றதுக்கூடிய அமைப்பு அடிச்சுட்டு போயிடுங்க. அதெல்லாம் எந்த குறைபாடும் இல்லை. இனி கடகம் ஒளிரும் ஒளிரும் ஒளிரும். இனி நிம்மதி பெறக்கூடிய அமைப்பை பெறுகின்றார்கள். நிம்மதி தான் பெற போகிறீங்க, விடுங்க. உங்கள் வாழ்க்கையில் புத்துணர்ச்சி பெருகும். கடன் சார்ந்த விஷயங்கள் இருக்கும், நோய் சார்ந்த விஷயங்கள் இருக்கும், மனசில் சின்ன சின்ன பிரச்சனை தரக்கூடிய விஷயங்களும் இருக்கும். ஆனால் மறைமுகமான வருமானங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு எல்லாத்தையும் கொடுக்க போகிறார் ராகு பகவான். 2ல் கேது இருக்குது. உண்மையை நேர்மையோடு செயல்படுங்க. மனைவியிடத்தில் அன்பத்தை செலுத்துங்க, அதுவே போதுமானது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் எம்பெருமான் சிவபெருமானை வணங்கி வர வணங்கி திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும், இல்லைன்னா திருக்கொள்ளிக்காடு திருவானைக்காவல் சென்று வர கடகராசிக்கு ஏற்பட்டு வந்த பெண் விளைவுகள் அனைத்தும் மாறி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.